Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள பெட்டி செய்தியை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிஸ் ஆவார். ஆங்கிலேய கடற்படையில் பணியாற்றிய அவர் இரண்டாம் சார்லஸ் மன்னர் காலத்து நிகழ்வுகளை ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை நாட்குறிப்பாக பதிவு செய்துள்ளார். இவரைப் போலவே ஆனந்தரங்கரும் ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரை நாட்குறிப்பு எழுதியுள்ளார். இந்நாட்குறிப்பு இந்தியாவின் முதன்மையான நாட்குறிப்பாகும். இதனால் ஆனந்தரங்கர் இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுகிறார். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து வினாக்கள் இதிலிருந்து எடுக்கலாம். வாங்க வினாக்களை பார்த்து விடைகளை பார்க்கலாம். அதாவது உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்கலாம். சாமுவேல் பெப்பிசு. இவர் வந்து யாருடைய வரலாற்றை பதிவு செய்துள்ளார் அப்படின்னு கேட்கலாம். இரண்டாம் சார்லஸ் மன்னர். இவர் எதில் பணியாற்றினார்? சாமுவேல் பெப்பிஸ் எதில் பணியாற்றினார் கேட்கலாம். ஆங்கிலேய கடற்படையில். அப்படி பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது இரண்டாம் சார்லஸ் மன்னருடைய காலத்து நிகழ்வுகளை எப்போருந்து எப்போ வரைக்கும் பதிவு செய்துள்ளார் என்று கேட்கலாம். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபது டு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது வரை நாட்குறிப்பாக பதிவு செய்துள்ளார். இவரை போலவே நம்முடைய தமிழ்நாட்டிலும் ஆனந்தரங்கர் பற்றி பார்க்கலாம். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு முதல் பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரை நாட்குறிப்பு எழுதியுள்ளார். இந்த நாட்குறிப்பு தான் இந்தியாவுடைய முதன்மையான நாட்குறிப்பாகும். இதனால் ஆனந்தரங்கரை வந்து என்ன சொல்கிறோம் அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் பெப்பிஸ் என்று அழைக்கப்படுகிறார். மிக மிக முக்கியம். இதிலிருந்து வினாக்கள் கண்டிப்பாக இடம்பெற வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ உலக நாட்குறிப்பின் தந்தை என அழை உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்கலாம். யாருப்பா? சாமுவேல் பெப்பிஸு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்தியாவின் பெப்பிஸ் என்று அழைக்கப்படுவர் ஆனந்தரங்கர். இவர் வந்து எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் நாட்குறிப்பு எழுதியிருக்கிறாருன்னு கேட்கலாம். ஆனந்தரங்கர் ஆறு ஒன்பது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறுலேருந்து பதினொன்று ஒன்று ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று வரை நாட்குறிப்பு எழுதியிருக்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு சந்திக்கலாம்.